ஒருங்கே பெற்றிருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், இயக்கத்தினுடைய ஒற்றை தலைமை, மாட்சிமை மிகுந்த முன்னாள் முதலமைச்சர் அருமை அண்ணன் எடப்பாடி palanisamy அவருடைய ஆணையின் அடிப்படையில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியினுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக போட்டியிடுவதற்கான வாய்ப்பினை தந்து உங்கள் முன்னாலே கழகத்தினுடைய வேட்பாளராக நின்று கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் எம் கலியபெருமாள் அவர்களை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்கின்ற இந்த நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மரியாதை. 2 தேர்தல் வாக்குறுதிகளை தந்தார்கள். இதுவரை அதிலே 10% வாக்குறுதிகளை கூட நிறைவேற்ற முடியவில்லை. தமிழகத்திலே இருக்கின்ற 39 நாடாளுமன்ற தொகுதியில், புதுச்சேரி உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எந்த பகுதியிலே சென்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர்கள் வாக்கு சேகரிக்க சென்றாலும் மக்களால் விரட்டி அடிக்கப்படுகின்ற சூழ்நிலைதான் இன்றைக்கு தமிழகம் எங்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உதாரணமாக 2 தினங்களுக்கு முன்பாக சேலம் மாநகரத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிற உழவர் சந்தை, அந்த உழவர் சந்தையிலே இன்றைய முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலின் ஒவ்வொரு உழவர் சந்தையில் இருக்கின்ற கடைக்கடையாக சென்று சூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த பகுதியிலே காய்கடை விற்பனை செய்து கொண்டிருக்கிற ஒரு பெண்மணி முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்கிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் முதலமைச்சராக பதவியேற்பதற்கு முன்பாக தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் செய்து எங்களை எல்லாம் சந்தித்த பொழுது ஒரு வாக்குறுதியை தந்தீர்கள். தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் 1000 ரூபாய் வழங்குவோம் என்று சொன்னீர்கள். எங்களை எல்லாம் ஏமாற்றி வாக்குகளை பெற்று முதலமைச்சராக பதவியேற்றதற்கு பின்னால் தமிழகத்தில் இருக்கின்ற 2,24,00,000 குடும்ப தலைவிகளில் இன்றைக்கு 1 கோடி உறுப்பினர்களுக்கு மட்டுமே நீங்கள் அந்த உரிமை தொகையை வழங்குவதாக சொல்லுகின்றீர்கள். ஆனால் உண்மையிலேயே 80 லட்சம் மகளிருக்கு மட்டுமே அந்த உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அப்படி பாதிக்கப்பட்ட அந்த குடும்ப தலைவர்களில் நானும் ஒருவர் என்று அந்த பெண்மணி முதலமைச்சராக ஓட்டு கேட்டு வருகிற மு.க. ஸ்டாலின் அவர்களை பார்த்து சொல்லுகிறார். உடனே அதற்கு மு.க. ஸ்டாலின் சொல்கிறார், ஏதாவது பிரச்சனை இருக்கும், அதனால் உங்களுக்கு வழங்கவில்லை என்று சொல்லுகிறார். அதற்கு அந்த பெண்மணி தைரியமாக நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலினை பார்த்து உங்களை போன்ற ஒரு பெண்மணி தைரியமாக கேட்கிறார், நீங்கள் தேர்தல் வாக்குறுதியாக அனைத்து குடும்ப தலைவிகளுக்கும் வழங்குவேன் என்று சொன்னீர்கள், இன்றைக்கு நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், ஏன் எனக்கு அந்த உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்கவில்லை என்று கேட்கிறார்.
அதற்கு முதலமைச்சராக இருக்கிற மு க ஸ்டாலின் அந்த காய்கறி கடைக்கு முன்பாக நின்று சொல்லுகிறார், உங்களது குடும்பத்திலே ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படி என்று சொல்லுகிறார். என்னுடைய குடும்பத்திலே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, உங்களுடைய ஆட்சியிலே தான் பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லுகிறார். அதற்கு உடனடியாக முதலமைச்சருடைய முகம் அங்கே சுருங்கி இன்னொரு கேள்வி கேட்கிறார். உன்னுடைய கணவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று கேட்கிறார். அதற்கு அந்த பெண்மணி சொல்கிறார், என்னுடைய கணவர் ஒரு தூய்மை பணியாளர், கிராமங்களிலே இருக்கின்ற அனைத்து வீடுகளிலே சேகரித்து கொடுக்கப்படுகின்ற அந்த தூய்மை பணியாளர், குப்பைகளை எடுத்து செல்லுகின்ற ஒரு தூய்மை பணியாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்று சொல்லுகிறார். அதனால் தான் உங்களுக்கு வழங்கவில்லை என்று சொல்லுகிறார் முதலமைச்சர். உடனே அந்த பெண்மணி சொல்லுகிறார், முதலமைச்சர் அவர்களே, என்னுடைய கணவருக்கு வேறு வயிறு, எனக்கு வேறு வயிறு, என்னுடைய வயிற்றிற்கு யார் அந்த 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுப்பது என்று கேட்கின்ற பொழுது முதலமைச்சர் அவருடைய முகமெல்லாம் சுருங்கி அப்படியே அந்த பெண்மணியை அவருக்கு பின்னால் வந்த ஒரு அமைச்சர் முத்துசாமி அந்த பெண்ணுடைய கையை பிடித்து அழுத்தி உடனடியாக அந்த இடத்திலே வந்து நகர்கிறார். முதலமைச்சருக்கே இந்த நிலைமை என்றால் தமிழகத்தில் இருக்கின்ற 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் செல்லுகின்ற அமைச்சர்களை எல்லாம் தமிழகத்தில் இருக்கின்ற தாய்மார்கள், வீர பெண்மணிகள் ஒவ்வொரு தொகுதியிலேயும் அவர்களை விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதே நிலைமை இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய நாடாளுமன்ற தொகுதியிலே இந்த பகுதியிலே தேர்தல் முன்னிட்டு வேட்பாளரோடு இந்த மாவட்டத்துடைய அமைச்சராக இருக்கிற ஏவா வேலுவாக இருந்தாலும் சரி, அல்லது 2 முறை உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருந்த கிரியாக இருந்தாலும் சரி, அவர்கள் இங்கே தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் உங்களை வந்து வாக்குகளை கேட்கின்ற பொழுது நீங்கள் கேட்க வேண்டும், எங்களுக்கு 1000 ரூபாய் வழங்குவதாக சொன்னீர்களே, ஏன் வழங்கவில்லை என்று அவர்களை ஓட ஓட விரட்ட வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டுகிறேன். இதேபோல் நேற்றைய தினம் திருப்பத்தூர் உழவர் சந்தையில் நம்முடைய வேட்பாளர்களை அழைத்துக் கொண்டு அண்ணன் edapadiyar, மாட்சிமை மிகுந்த முன்னாள் முதலமைச்சர், தமிழகத்துடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவர், 4.5 ஆண்டு காலம் தமிழகத்திலே நல்லாட்சியை தந்த அண்ணன் edapadiyar அவர்கள் திருப்பத்தூர் நகராட்சியில் இருக்கின்ற உழவர் சந்தைக்கு வேட்பாளர்களை அழைத்துக் கொண்டு கடற்கடையாக சென்றார். அங்கே இருக்கின்ற தாய்மார்களை எல்லாம் அண்ணன் சந்தித்து வாக்குகளை சேகரிக்கின்ற பொழுது, ராசா, நீ இருந்த பொழுதுதான் எங்களுக்கு பாதுகாப்பு இருந்தது, நீங்கள் முதலமைச்சராக இருந்த பொழுதுதான் எங்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தி விட்டார்கள், வீட்டு வரியை உயர்த்தி விட்டார்கள், சொத்து வரியை உயர்த்தி விட்டார்கள், பால் விலையை உயர்த்தி விட்டார்கள், மளிகை பொருட்களுடைய விலைகள் எல்லாம் உயர்த்தி விட்டார்கள் என்று கண்ணீர் மல்க அண்ணன் edapadiyar அவர்களை பார்த்து நேரடியாக சொல்லி மீண்டும் நீங்கள் முதலமைச்சராக விரைவில் வர வேண்டும் என்று மனதார வாழ்த்தி அனுப்பினார்கள் திருப்பத்தூரில் இருக்கின்ற நகர மக்கள். அதே போல இன்றைக்கு உங்கள் முன்னாலே நின்று தன்னுடைய இரண்டு கரங்களை கும்பிட்டு இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்கின்ற மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் கலிய பெருமாள் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று இந்த நேரத்திலே உங்களுடைய பொற்பாத மலர்களை வணங்கி விரும்பி கேட்டு, இந்த பகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா சார்பிலேயும் பொதுமக்களின் சார்பிலேயும் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் சார்பிலேயும் கூட்டணி இயக்கங்களின் சார்பிலேயும் பல்வேறு கோரிக்கைகளை தந்திருக்கிறார்கள். வருகின்ற 11ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் மாட்சிமை மிகுந்த முன்னாள் முதலமைச்சர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அருமையண்ணன் எடப்பாடி palanisamy அவர்கள் திருவண்ணாமலை நகரத்திலே நடைபெறுகின்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது இங்கே அளிக்கப்பட்டிருக்கிற இந்த கோரிக்கைகளை அவரிடத்திலே வழங்கி அந்த கோரிக்கைகளை எல்லாம் மீண்டும் அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வருகின்ற பொழுது நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன் என்ற உத்தரவாதத்தை உங்களுக்கு தருவார். இந்த பகுதியில் இருக்கின்ற ஆதி திராவிடர் குடியிருப்பு பகுதியில் நவீன திருமண மண்டபம் கட்டித்தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கை, பொது மயானம் மற்றும் ஆதி திராவிடர் மயானத்திற்கு மின் தகன மேடை அமைத்து தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கை, ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலை பள்ளிகளில் மாணவ மாணவியர் பயன்பாட்டிற்காக சுமார் 2 கோடி மதிப்பீட்டில் கலையரங்கம் அமைத்து தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கை, தானிப்பாடி பொது மயானம் அளவீடுகள் மேற்கொள்ளப்பட்டு சுற்றுச்சுவர் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை போன்ற கோரிக்கைகளை இந்த பகுதியினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள், மரியாதைக்குரிய தேமுதிகவுடைய நிர்வாகிகள், மரியாதைக்குரிய எஸ்டிபிஐனுடைய நிர்வாகிகள், மரியாதைக்குரிய இந்த பகுதியினுடைய ஒன்றிய குழு உறுப்பினர்கள், மரியாதைக்குரிய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் உள்ளிட்ட கழகத்துடைய நிர்வாகிகள் கோரிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற மு.க. ஸ்டாலினுடைய அரசு மத்திய அரசால் டிஸ்மிஸ் செய்யப்பட இருக்கிறது. இன்னும் 6 மாத காலத்திற்கு உள்ளாக தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. அந்த தேர்தலில் தமிழகத்தில் இருக்கின்ற 234 சட்டமன்ற தொகுதிகளிலேயும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே அமைந்திருக்கிற கூட்டணியின் சார்பிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் வெற்றி பெற்று அண்ணன் edapadiyar அவர்களை மீண்டும் முதலமைச்சராக தேர்வு செய்கின்ற பொழுது இந்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து,
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.